Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் அமனை தான் காமிக்கிறாங்க. அவனுடைய டைலையுமே அந்த டாக்குமெண்ட்ஸை பின் பண்ணியிருப்பாங்க இல்லையா ரோஷினி, அதெல்லாம் அங்கே உள்ளவங்க எல்லாரும் வினோதமாக பார்த்துட்டு இருக்காங்க. அவனுடைய தம்பி இம்ரானுமே வந்துட்டு என்னது இது, உன் டைல என்ன டாக்குமெண்ட் பின் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கான். அவனுமே பார்த்துட்டு ஓ ஷிட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். தென் அப்படியே நம்ம ரோஷினியை காமிக்கிறாங்க. அவங்களுமே வந்துட்டு இந்த டாக்குமெண்ட்டை நான் அவன்கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு சேம்பரை சரி பண்ண சொல்லுங்க ரோஷினி, நீங்க சொன்னால் இன்னுமே வரல, சேம்பர் ஆடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவுமே நான் அந்த டாக்குமெண்ட்டை அமன்ட்ட கொடுத்துட்டு அடுத்த வேலையை நான் உங்களுக்கு இந்த வேலையை பாக்குறேன், because இது வந்து அமர் ரொம்ப கோவப்படுவாரு, டாக்குமெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துமே போயிடுறாங்க. அங்கேயுமே அமன்ட்ட கொடுக்கறதுக்காண்டி அந்த டாக்குமெண்ட்டையே கொண்டு வந்துட்டு இருப்பா நம்ம ரோஷினி. அப்பமுமே ஒரு பூனை, அந்த பூனை அப்படி பிளாக்கா மாதிரி அந்த சேம்பர் கிட்ட போய் ஆட்டி விட்டுடுது. ஸோ அந்த சேம்பருமே கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுது. அந்த இடத்துலயுமே அமன் தான் நிக்கிறான். இதெல்லாம் பார்த்த ரோஷினியுமே அமன் நான் சொல்றது கேளுங்க, தள்ளி வாங்க தள்ளி வாங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. பட் அவன் காதுல எதுவுமே விழ மாட்டுது. இவனும் நேரா ஓடி போய் அவனையுமே அப்படி தள்ளி விட்டு இவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க. பக்கத்துல அந்த சேம்பருமே விழுந்து கிடக்குது. தென் இதெல்லாம் பார்த்து அவனுமே சரியான டென்ஷன் ஆயிடுதான். அந்த கம்பெனில உள்ள எல்லாரையும் கூட்டு வச்சுட்டு யாருடைய தப்பு இது, ஒரு ரெப்புடேஷனே இப்படி நீங்க பண்ணிட்டீங்களே, இப்ப என் மேல விழுந்திருந்தா பிரச்சனை கிடையாது, மத்தவங்க மேல விழுந்து அவங்களுக்கு உயிருக்கு எதுவும் ஆபத்தாயிருந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும், இது யாரோட பொறுப்பு கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருப்பான். அப்ப ரோஷினியுமே இது என்னுடைய பொறுப்பு தான், நான் இந்த தப்பு பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. தென் அங்க உள்ள எல்லாருமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோஷினிட்டையுமே அமன் வந்து உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி கிடையாதா, உனக்கு யார் உயிரை பத்தியும் கவலையே கிடையாது, முதல்ல எங்க வீட்டுல இப்போ இந்த கம்பெனிலையா, ஆனா மனசாட்சியே இல்லாம இப்படி பண்ணிட்டு இருக்கிய, இதெல்லாம் உன்னுடைய தப்பு தானே, நீனே இதை கிளீன் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா இப்ப ரொம்ப டைம் ஆயிருச்சு அப்படின்னு அவன் சொல்லும் போது எப்ப பார்த்தாலும் உனக்கு டைம் தான், ஆனா எங்க அம்மா அப்படின்னு சொல்றா, உங்க அம்மாக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் பிரச்சனை தானா, ஏதாச்சும் உடம்பு சரியில்லாம போயிருமா, எனக்கு தெரியாது, இது உன்னுடைய பொறுப்பு தான், ஸோ நீ தான் கிளீன் பண்ணணும் இந்த இடத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே இவளுமே வந்துட்டு அந்த இடத்துல கண்ணாடி ஃபுல்லாமே ஸோ அதையுமே கொஞ்சம் கொஞ்சமா கிளீன் பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறான். அவன் அந்த கண்ணாடியை கிளீன் பண்ணிட்டு இருக்கும் போதுமே அவளுடைய காலில் அந்த கண்ணாடி குத்திடுது. ஸோ அந்த கண்ணாடியுமே எடுத்து விட்டுட்டு இருக்கா. அப்பவுமே அவளுக்கு ஒரு ஞாபகம் வருது, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அமன் வீட்டில் இருக்கும்போது அவளுக்கு கண்ணாடி காலில் குத்தி இருக்கும். ஸோ அப்பவுமே அமன் அவளுடைய காலை அவனுடைய மடியில எடுத்து வச்சு அந்த கண்ணாடி எடுத்து வச்சுட்டு இருப்பான். ஸோ இதெல்லாம் அவளுக்கு ஞாபகம் தான் வருது. அப்படியே அந்த இடத்துல இருந்துமே அவளுக்கு ஒரு ஃபோன் வருது. ஸோ அந்த ஃபோன்லையுமே உங்க அம்மாவுக்கு இந்த கிட்னி மேட்ச் ஆயிருக்கு 80%, ஸோ நீங்க வந்துட்டு நிறைய டெஸ்ட் எடுக்கணும், அதெல்லாம் நீங்க இப்போ கொஞ்சம் இம்மிடியட்டா வரீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வரேன் டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளுமே அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டு இருக்கா. அவன் வந்துட்டு உனக்கு என்னாச்சு, எங்க போற, உன் வேலையை நீ செய்யலையா, செஞ்சு முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்ல மிஸ்டர் கான், நான் வந்து கண்டிப்பா செஞ்சிடுறேன், இப்போ எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான வேலை இருக்கு. ஓ உனக்கு எப்பவுமே இம்பார்ட்டண்ட்டான வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நீ எனக்கு தெரியாது, நீ இப்போ அங்க க்ளீன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ அங்கேயுமே நம்ம ஹீரோயின் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனுக்குமே ஃபோன் வருது, இந்த மாதிரி ஒருத்தவங்களுடைய கிட்னி உங்க அம்மாவுக்கு மேட்ச் ஆயிருக்குது, ஸோ நீங்க வந்து எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும், கவலைப்படாதீங்க, உங்க அம்மா கண் முழிச்சிருவாங்க சீக்கிரமே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இவனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்படியே நம்ம ஹீரோயினுமே பார்க்க வரான். பட் அவளுமே அந்த இடத்துல இல்லை. அங்க ஒரு சர்வெண்ட் இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்டையுமே ரோஷினி எங்க போனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னன்னு தெரியல சார், ஆனா அவங்க பாதி வேலையை முடிச்சுதான் சார் போனாங்க, வெளியில போயிருக்காங்க போல அப்படின்னு சொல்லும்போது பாதி வேலையை முடிச்சானா நீ என்ன செஞ்சுட்டு இருக்க அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி அவன் கேட்டுட்டு இருக்கான். இந்த பொண்ணுக்கு வேற வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டுமே அவன் கண்ணாக்கு ஃபோன் பண்ணி ரோஷினியோடைய அம்மா எப்படி இருக்காங்க எனக்கு பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்றான். அவனுமே வந்துட்டு ரோஷினியோட அம்மாவுடைய நிலைமை இப்ப பெட்டரா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப ரோஷினி அங்க இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லையே சார், மேடம் இங்க இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவளுமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே நேரா கம்பெனிக்கு தான் வந்திருப்பா போல. ஸோ இதெல்லாம் பார்த்த இவனுமே உனக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாதா, ஒரு கம்பெனியில வேலை பார்த்துட்டு இப்படிதான் நீ பாதியிலேயே போவியா அப்படின்னு சொல்லி கிழிச்சிட்டு இருக்கான். அவளை பிடிச்சி அவளுமே சொல்ல வரா. பட் இவன் எதையுமே கேட்க மாட்டேங்கிறான். இவ்வளவு நேரம் நீ கம்பெனியில இல்ல, இந்த ஹார்ஸை நீ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா கம்பெனிக்காக நீ ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ இந்த ஹவர்ஸை நீ மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்கு, ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு நீ இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தனியா தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவளுமே அது ரொம்ப தூரமா இருக்குத, ப்ளீஸ் நான் போகல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் கிடையாது, உனக்கு எல்லாமே உங்க அம்மா வீட்டை சுத்தியே ஃபங்க்ஷன் இருக்குமா, நீ போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்டயுமே கார்ல தனியாவே அனுப்பி வச்சிடுறான். அவளுமே கார்ல தான் போய்கிட்டு இருப்பா. அப்பவுமே இந்த அம்மனுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாது, கல்லஞ்சு பிடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய்கிட்டே இருக்கிறா. அப்படிங்க பர்வீனை காமிக்கிறாங்க. அந்த இடத்துலயுமே ஒரு பூனை தான் இருக்குது. ஸோ அந்த பூனையை பார்க்கும்போது கரெக்டா அம்மனுமே அந்த இடத்துக்கு வந்துடுறான். அந்த பூனையுமே மறைஞ்சிடுது. அப்போ அம்மனுமே வந்துட்டு அம்மா உங்களுக்கு ஒரு டோனர் கிடைச்சிட்டாங்கம்மா, ரொம்ப நல்ல டோனரா இருப்பாங்க போல, ஸோ உங்க உயிரை காப்பாத்திடுவாங்க, நீங்க இன்னும் 3 நாள்ல கண் முழிச்சிடலாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவனுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் தான் அந்த பூனை வருது. ஸோ அந்த பூனையுமே ஒரு மனுஷனுடைய ரூபத்துல தான் வருது. யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா கபீர் தான். கபீருமே என்னுடைய அம்மா எப்படி இருக்கீங்க, நான் திரும்ப வந்துட்டேன், உங்க பையனை நீங்க எப்படி சாகடிச்சீங்களோ அதை விட இப்போ சூப்பராகவே வந்திருக்கம்மா, நீங்க கண் முழிக்கும் போது நிச்சயமா உங்க ரெண்டாவது பையன் உயிரோட இருக்க மாட்டான், இந்த மருந்தை வச்சு அவனை நான் சாகடிச்சிருவேன், நாளைக்கு காலையில அவன் சூரியன் உதயத்தையே பார்க்க மாட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறான். தென் அப்படியே நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்களுமே ஒத்தையால அந்த திங்ஸை ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. பார்த்தா அங்க பேச்சுலர்ஸ் பார்ட்டி தான் போல. ஸோ அவங்களுமே அந்த திங்ஸை வச்சுட்டு போக பாக்குறாங்க. அங்க உள்ளவனும் எனக்கு நாளைக்கு மேரேஜ், ஸோ நீங்க அந்த பேச்சுலர்ஸ் பார்ட்டியில கலந்துப்பீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். இல்ல எனக்கு வேலை இருக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அட நின்னுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினே பிடிக்கிறான். ஸோ அவளுமே என்ன விடுங்க விடுங்கன்னு சொல்லி கத்துறான். அங்க இருக்கிறவனும் எல்லாருமே அவங்கள பிடிச்சிடுறான். ஸோ அவளுமே ப்ளீஸ் என்ன விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பட் இவனும் எவனுமே கேட்க மாட்டேங்கிறான். இங்க அவனை காமிக்கிறாங்க. அவனுக்குமே கண்ணா ஃபோன் பண்ணி சார் அந்த மேரேஜ் ஈவெண்ட்ல பேச்சுலர்ஸ் பார்ட்டி, ஸோ அங்கேயுமே டெலிவர் போயிருச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
என்ன சொல்ற, அது பேச்சுலர் பார்ட்டி அப்படின்னு சொல்லும்போது, ஆமா சார் உங்களுக்கு தெரியாது, அது மேரேஜ் ஃபங்க்ஷன் இல்ல பேச்சுலர் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இவனுமே ஃபோன் கட் பண்ணிட்டு அப்போ ரோஷினி என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய மேஜிக் டோரை வச்சு அந்த இடத்துக்குமே அவன் வந்துடுறான். பார்த்தா இங்க நம்ம ஹீரோயினை அவனை எல்லாரும் சேர்ந்து தள்ளி தான் விட்டுருக்காங்க. ஸோ அவங்களுடைய நெத்தியில இருந்து ரத்தம் வந்துகிட்டே தான் இருக்கு. அங்க வந்து அவனுமே ரோஷினியை கையை தாங்களா தூக்கி நிப்பாட்டி வச்சுட்டு அங்க உள்ள எல்லாரையுமே போட்டு சர மாதிரி அடிச்சுட்டு தான் இருக்கிறான். அடிச்சுட்டு போட்டு அவனுமே ரோஷினி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே பேய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப இவன் மேஜிக் ஸ்டிக்கை வச்சுமே கார் வரட்டும் அப்படின்னு சொல்லிடுறான். அந்த இடத்துல காருமே வந்துடுது. தென் நம்ம ரோஷினி டீமே நீ வா ரோஷினி நம்ம கார்ல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? உங்களுக்கு மனுஷனை வெறுக்கணும்னா இப்படிதான் வெறுப்பீங்களா? ரொம்ப மோசமா என்னுடைய நிலைமையை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டு இருக்கா. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத மாதிரியே இவ்வளவு தூரம் பண்ணிட்டு நீ வான் கொட்டுனே நான் உங்க கூட வரணுமா, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது உனக்கு ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். என்னுடைய கண்ணீரையே நீங்க மதிக்காத போது என் ரத்தத்தை நீங்க எங்க மதிக்க போறீங்க, நீங்க எதுக்கு இப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. தென் அங்க வந்த கபீருமே அவன் அடிச்சு போட்டிருப்பான் இல்லையா, சோ அவனுடைய உடம்புக்கு போய் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஜின்னா மாறிட்டு அப்படி அவனுடைய கார்ல ஏறி நிக்கிறான். சோ இதெல்லாம் பார்த்துட்டு அவனால எதுவுமே செய்ய முடியல. அவனும் ரோஷினியுமே அவங்களுடைய சக்தியை எவ்வளவோ பயன்படுத்துறாங்க. பட் அந்த கபீர் கிட்ட ஒண்ணுமே யூஸ் ஆக மாட்டேங்குது. தென் கபீருமே அவனுடைய நகத்தை வச்சு அப்படியே அனுப்பி விட்டுடுறான். ஸோ அங்க நம்ம ரோஷினியுமே அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிப்பா. ஆனா அவனுமே நம்ம ரோஷினியை பிடிச்சி அப்படியே சுத்திடுறான். ஸோ அவனுக்குமே அந்த காயம் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு ரோஷினியுமே அட என்ன காப்பாத்துறதுக்காக இவன் உள்ள வந்து விழுந்துட்டாரா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கா. தென் ரோஷினியுமே அவனை கைத்தாங்கெல்லாம் ஒரு இடத்துக்குமே கூட்டிட்டு போறா. பார்த்தா அங்க அவனுக்கு ரொம்ப தான் காயமா இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு அவளுமே இந்த காயம் ஏன் உங்களுக்கு சரியாக மாட்டேங்குது அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இந்த காயம் ஏன் சரியாக மாட்டேங்குதுன்னா கபீர் கொண்டு வந்த விஷத்தினாலதான் நம்ம அமனை தாக்கியிருக்கான். ஸோ நம்ம அமன் பொழைப்பானா என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.